Seidhi Alasal நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 100 200 பத்திரிகையாளர்கள் உருவெடுத்து வருகின்றனர். ஆனால் இந்த பத்திரிகையாளர் நான்காவது தூண் இருப்பதையே மறந்து அவர்கள் போய் பல பேரிடத்தில் மாத கலெக்ஷன் அது எதற்கு போய் கேட்கிறார்கள் என்று தெரியவில்லை. நானே ஒரு அலுவலகத்தில் போயிருந்தேன். அந்த அலுவலகத்தில் 2 பத்திரிகையாளர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு 600 ரூபாய் கொடுக்க வேண்டும், எங்கிருந்து காசு கொடுப்பது என்று புலம்பிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஏன் அங்கு மாதம் கலெக்ஷனில் போக வேண்டும்? அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் செய்தியை தான் நீங்கள் எழுத வேண்டும். நீங்கள் லஞ்சம் பெறுவதனால் அவர்களும் லஞ்சம் பெற வாய்ப்பு உள்ளது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பத்திரிகையாளர்கள் உங்களுடைய தகுதியை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டுமே தவிர தாழ்ந்து போகக்கூடாது. ஏற்கனவே பத்திரிகையாளர்கள் பின்தங்கி இருக்கின்றனர். இதை அரசிடம் முறையாக கேட்டு பெற வேண்டும். உங்களுக்கு என்ன தேவையோ அரசிடம் கேட்க வேண்டும் இல்லையா? அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா 100 பத்திரிகையாளர் போகிறார், பரவாயில்ல, 200 பத்திரிகையாளர் கூட போகட்டும். அவர் செய்தி சேகரிக்க போகிறார்களா அல்லது பணம் வாங்குவதற்கு போகிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அந்த நிகழ்ச்சி நடத்துபவர் என்ன கூறுகிறார்? 100 பேருக்கா, நாங்களாம் உங்களை கூட்டமா, நீங்கள் ஏன் வந்தீங்க என்ற கேள்வி கேட்கின்ற அளவுக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்றால், அப்பொழுதும் அவர்கள் திருந்த மாட்டேங்கிறார்கள் என்றால் எப்பொழுதுதான் திருந்துவார்கள்? இவர்கள் யார் திருத்துவது? ஒன்று இவராக பார்த்து திருந்தணும். ஒன்று நிகழ்ச்சிக்கு போனால் நிகழ்ச்சியில் செய்தியை சேகரிச்சுட்டு வரணும். அதை விட்டுட்டு அங்கே கும்பு கும்பலாக லிஸ்ட்டு எடுக்கிறான். எத்தனை பேர் உங்கள் ஆள், இது எத்தனை பேர் இவங்க ஆள், அதெல்லாம் கொடுங்க, லிஸ்ட்டு கொடுங்க. எந்த ஊர்லேயும் நடக்காத இது ஒன்று இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இதை அரசே வந்து முறைப்படுத்த வேண்டும். யாருக்கும் எந்த இதுவும் பணமே கொடுக்கக்கூடாது. பணம் எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க? கொடுத்து பழக்கம் பண்ணிட்டா எல்லாரும் தான் கேட்பாங்க, நீங்கள் எதுக்கு பணம் கொடுக்குறீங்க? பணம் கொடுக்காதீங்க, செய்தி போட்டால் போடட்டும், போடட்டும்னா போகட்டும். அப்போது பணம் கொடுத்தாலும் உங்கள் செய்தி வரப்போகிறது கிடையாது. 100 200 வாங்கி உங்களுக்கு செய்தி போடணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு.
செய்தியை வந்து ஆசிரியர் தான் போடணும். இவங்க இருக்கிற ரிப்போர்ட்டர் போட முடியாது. அப்படி இருக்க போய் நீங்கள் அதை கொடுக்காதீங்கன்ற. அப்போ 100 பேர் இருந்தாலும் 50 பேர் ஆக்கிடுவான் இல்லையா? நீங்கள் அதை எதுக்கு பணம் கொடுக்கணும்? பணம் கொடுத்து ஒரு செய்தியை நீங்கள் போடணும்னா அப்போ நீங்கள் ஒரு 10 பேர் மட்டும் கூட்டு வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாமே. அப்போ எதுக்கு அங்கே 100 பேர் வருவாங்க? பணம் கொடுக்கறதுனால தானே வராங்க. அதனால் நிகழ்ச்சி நடத்துபவர்களும் அரசும் அரசு விழாக்களிலும் அரசு கொடுக்குதுன்றா அமைச்சர் வராரு ஃபங்க்ஷனுக்கு, முதலமைச்சர் வராரு, அவங்க வந்து பிஆர்ஓ மூலமே கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இதை கொடுக்க போய் தான் இந்த பிரச்சனையே வருது. பணம் யாருக்கும் கிடைக்கலையோ அவன் வந்து நியூஸ் எழுதுறான், அவன் ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதோ எழுதிடுறான். பட் இதுதான் நடக்குது. அதனால் பத்திரிகையாளர்கள் உங்களுடைய தரத்தை உயர்த்த வேண்டுமென்றால் நீங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். இந்த நான்காவது தூணை காப்பாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் நன்றாக ஒரு செய்தியை மக்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருந்து இந்த செய்தியை உண்மைத்தன்மையை உறக்கச் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.